அனைவருக்கும் வணக்கம். Advocate Ramachandran. Toll free number 1930. Cyber crime குற்றத்திற்கு இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டால் எஃப்ஐஆர் பதிவு செய்வாங்க. அதாவது தொடர்ச்சியாக வந்து வங்கிகளுடைய மோசடி, ஆன்லைனில் மோசடி இவங்க செய்கிறவங்களுக்கு புதுசாக வந்து தமிழக அரசு வந்து ஒரு புதிய டோல் ஃப்ரீ கொடுத்துருக்காங்க. இது உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறாங்க. இந்த நடவடிக்கை எப்படின்னா, நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் ஒரு உங்களை மோசடி செஞ்சு நீங்கள் ஒரு 50,000 வந்து அவர்கிட்ட ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கீங்க, அந்த காப்பி நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்களோட அக்கௌண்ட்டை வந்து அந்த பேங்க் கிட்ட இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்து முடக்குவாங்க. அவங்களுக்கு சம்மன் அனுப்புவாங்க. அவங்க வரலன்னா யார் யாரெல்லாம் அவங்களுக்கு பணம் கூகுள் பேயில் போடுறாங்களோ அந்த அக்கௌண்ட்டை எல்லாமே முடக்கிடுவாங்க. ஸோ அந்த நபர் என்ன பண்ணுவார், நேரில் சம்மந்தப்பட்ட இடத்துக்கு வந்து அந்த புகாரை வந்து ரிலீஸ் பண்ணணும். அப்போ உங்களுக்கு தேவையான தீர்வு கிடைக்கும். இது தெரிஞ்சுங்க. நன்றி, வணக்கம்.